மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடைவிழா வெற்றி நடை போடுகிறது.
Impress film production presents SM Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.
நான் இப்போது இக்கட்டான சூழ்நிலை இங்கே உங்களிடத்திலே உரையாற்ற இருக்கிறேன். இன்று காலத்தின் சூழ்நிலை, தொலைக்காட்சியிலே நாள்தோறும் வருகின்ற செய்திகள், இது ஒரு மாதத்திற்கு முன்னாலே என்னிடத்திலே அனுமதியை பெற்று இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார்கள். அன்பு இனிய சகோதரர், என் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய ரங்கராஜ் பாண்டியன் அவர்கள், பாண்டே அவர்கள் எனக்கு பணித்தார். நான் இப்போது எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை எங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை உங்களால் உணர முடியும். இங்கே நாம் தமிழர் கட்சியை சார்ந்திருக்கிற போற்றுதலுக்குரிய சீமான் அவர்கள் பேசுவதை போல நான் பேச இயலாது. அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், எதை வேண்டுமானாலும் அவருடைய மனதிலே இருக்கின்ற கருத்துக்களை புரியலாம். ஆனால் நான் அளந்து பேச வேண்டியிருக்கிறது. இக்கட்டான சூழ்நிலை. ஒரு வார்த்தையை தவறிவிட்டால் என்ன வரப்போகிறது என்று வெளியே இருக்கின்ற தொலைக்காட்சியில் காத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். வெளியே இருக்கின்ற தொலைக்காட்சி நண்பர் இடத்திலே கேட்டார்கள், இந்த சேனலை எவ்வளவு கஷ்டத்தோடு அவர் உருவாக்கினார் என்பதை நான் காணுகிற போது, புள்ளி விவரத்தை பார்க்கின்ற போது 17,91,009 பேர் என்று குறிப்பிட்டார். நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த முறை 2026 தேர்தல் வருகின்ற காரணத்தின் அடிப்படையில் 3 லட்சம் பேர் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறார் என்று குறிப்பிட்டார். நான் அதிலே பார்த்தேன். ஆகவே 3 லட்சம் பேர்களும் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற 6 கோடி மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலைதான் இது இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அவருடைய நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு மாதத்திற்கு முன்னால் இடத்திலே தேதியை கேட்டார். நானும் அதற்கு ஒப்புதலை வழங்கினேன். இப்போது இருக்கிற சூழ்நிலை இக்கட்டான சூழ்நிலை என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். ஒரு மாதத்திற்கு முன்னாலே இருக்கிற நிலை வேறு, இன்றைக்கு இருக்கிற நிலை வேறு. இந்த நிலையை நான் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறேன் என்பதை காணுகின்ற போது பாண்டே அவர்கள் மன்னித்தருவார் என்று நான் கேட்கிறேன். ஏன்னு சொன்னால் இங்கே வருகின்றிருக்கிற அத்தனை பேரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தொலைக்காட்சி அங்கே வெளியே நின்று கொண்டிருக்கிறது. நான் உள்ளே நுழைந்த உடனேயே இன்றைக்கு கேட்டால் இரண்டே கேள்விதான். நீங்கள் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி அவரை காண்டு இன்றைக்கு சந்தித்தீர்கள் என்று கேட்டார். நான் அப்போது சொன்னேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் 6 பேரும் அங்கே சென்றோம், நான் மட்டுமல்ல. எனக்கு இன்றைக்கு தேவை என்ன என்று சொன்னால், என்னுடைய பகுதியில் இருக்கிற மக்களுடைய நலன் கருதி 2 நாட்களுக்கு முன்னாலே விவசாயிகள் பவானி ஆற்றங்கரைய ஓரத்திலே அங்கே இருக்கின்ற சுற்றுச்சூழல் பாதிக்கின்ற அளவிற்கு ஒரு சாயப்பட்டறை கொண்டு வருகிறார்கள், அதை தடுக்க வேண்டும் என்று என்னிடத்திலே ஒரு 200 பேருக்கும் மேற்பட்டவர்கள் எங்களிடத்திலே மனுக்களை தந்தார். அந்த மனுவை பெற்றுக்கொண்டு சபாநாயகரிடத்திலே சென்று இன்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுப்பதற்காக நான் சென்றேன். அதையே ஒரு பெரிய செய்தியாக இன்றைக்கு போய் கொண்டிருக்கிறது. sengottaiyan எப்படி சபாநாயகரை சந்தித்தார்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகரை சந்திப்பது சகஜமான நிலை. ஏனென்று சொன்னால் அப்படி சந்திக்கின்ற போதுதான் நம்முடைய குறைபாடுகள் என்ன இருக்கிறது, ஒத்திவைப்பு தீர்மானம், கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்னாலே அவரிடத்திலே அனுமதி பெற வேண்டும். ஆகவே அதையெல்லாம் ஒரு விமர்சனமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலையிலே நான் இக்கட்டான சொல்லி உங்களிடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நான் மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நான் வருகிற போது நான் முதலே பார்த்தேன், இந்த நிகழ்ச்சியை காணுகின்ற போதே ஆண்டாள் அந்த நிறுவனத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆண்டாள் என்று சொன்னாலே எப்போது ஆட்சியை ஆளப் போகிறார் என்ற கேள்விதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலை. ஆகையால் இங்கே 2026 நெருங்குகிற நேரம், இந்த நேரத்திலே நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் இங்கே வந்திருக்கிற உங்களுக்கு நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எந்த பதிலை சொன்னாலும் எப்போது போகும் எப்படி போகும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் தடுமாறாமல் ஒவ்வொரு வார்த்தையும் அளந்து பேச வேண்டியிருக்கிறது. சீமானை போல அள்ளிவிட முடியாது. ஏன்னு சொன்னால் அவர் எப்படி வேண்டுமானாலும் கருத்துக்களை சொல்லலாம், அவருடைய உணர்ச்சிகளை பொறுத்து கொண்டு அவர் எப்படி வேண்டுமானாலும் கருத்துக்களை சொல்வார். கேட்பதற்கு இளைஞர்கள் இருக்கிறார். அவர் கருத்துக்கள் அத்தனை பேரும் ஈர்க்கக்கூடியவர்களாக இளைஞர் பட்டாளங்களிடத்தில் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலும் நிதானத்தோடு ஒரு இயக்கத்தில் இருக்க வேண்டும் என்ற முறையில் வார்த்தைகளை உங்களிடத்தை அள்ளித்தர வேண்டிய சூழ்நிலைகள் எங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே அவருடைய பயணங்கள் என்பது ஒரு புரட்சியை உருவாக்கி இருக்கிறது. இங்கே பேசுகிற போது கூட சில பேர் சொன்னார்கள், ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு இடங்களும் பற்றி சில பேர் கருத்துக்களை சொன்னார். அன்றைக்கு அவர் சொன்னார், ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்கள் என்றார். இந்தியா இன்றைக்கு ஒருமைப்பாடோடு இருக்கிறது என்று சொன்னால் எல்லோரும் ஒருங்கிணைந்து நாட்டிலே வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் திரைப்படத்திலே அவர் சொன்னார். பல்வேறு கருத்துக்களை நாங்கள் கேட்டதற்கு பிறகுதான் அவரோடு நல்ல தலைமையின் மீது நாம் விசுவாசத்தோடு அந்த பணிகளை ஆற்ற வேண்டும் என்று தொண்டனாக இருந்து நாங்கள் அந்த பணிகளை ஆற்றினோம். இன்றைக்கும் நான் தொண்டனாக இருக்கிறேன் என்பதை வலியுறுத்தி விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் நான் தலைவர் இல்லை, கருத்துக்களை சொல்கிற ஒரு தொண்டனாக இருந்த இந்த இயக்கத்திலே நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் நல்லதை பாராட்டுவேன். நல்லதை என்னை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு வரி கூட தவறான வரியிலே நான் இதுவரையிலும் வரலாற்றில் பேசியதே இல்லை. நான் முகம் சுளிக்கின்ற அளவிற்கு வார்த்தைகளை நான் அள்ளி வீசியதில்லை. சில பேர் கூட என்னிடத்திலே சொல்வார், கடுமையான வார்த்தை நீ ஏன் பேசவில்லை என்பார். பேசுங்கள், அதற்கு தனியாக 2 பேர் இருக்கிறார் என்று சொல்வேன். பெயரை சொல்ல விரும்பவில்லை. அவர் காலையில் எழுந்தால் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருப்பார்.
எனக்கு அந்த வேலை இல்லை. இங்கே கூட சொன்னார்கள், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று எல்லோரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒன்றும் செய்ய போவதில்லை. ஏன் என்று சொன்னால், எந்த பாதை சரியாக இருக்கிறதோ அந்த பாதையை நான் சென்று கொண்டிருக்கிறேன். என் லட்சியம் உயரமானது, என் பாதை தெளிவானது, வெற்றி முடிவானது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் சொன்னால், இங்கே சொல்லுகிற போது சொன்னார்கள், சில பேர் சொல்லுகிற போது எங்களை பொறுத்தவரை ஒன்றை ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மகாகவி பாரதி அவர்கள் கூறுகிற போது சொன்னதைப் போல, சில வேடிக்கை மனிதர்களை போல நான் வீழ்ந்து விட மாட்டேன் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறேன். ஆகவே வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி வணக்கங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
தேனாண்டாள் பிலிம்ஸ் வெளியீட்டில் தெய்வா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் மாடர்ன் கொடைவிழா வெற்றி நடை போடுகிறது.
Impress film production presents SM Pandi இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிக்கும் ராபர் வெற்றி நடை போடுகிறது.